பெற்ற குழந்தைகளை காணலை என்று சொல்லி இந்த அன்னை வண்ணனான கோபாலக்கண்ணன் தான் குழந்தை எடுத்துட்டு போறாரு.
ஆமாம் ஐயா. ஆமாம் ஐயா.
குழந்தைகளை எடுத்தவனை கொல்லணும். ஞான திருஷ்டியால பார்க்காரு. கோபாலக்கண்ணன் குழந்தை எடுத்துட்டு போறாரு.
போகிறார் போகிறார்.
உடனே கோபாலக்கண்ணனை கொல்ல வேணும் என்று சொல்லி, அந்த எம்பெருமானை கொல்ல வேணும் என்று சொல்லி, அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் எப்படி சினங்கொண்டு வருவாரானா, அவர்களோ படத்தை மெல்ல விரிக்கிறார்கள்
சொல்லே சொல்லே. ஆமாம் ஐயா. என்ன என்ன ஐயா? எப்படி எப்படி விரைகுறார்கள்
விரிக்கிறார்கள்,
விரைகுறார்கள்
பாய்ந்து மெல்ல வருகிறார்கள்.
விரைகுறார்கள்
அவர்கள் சின்னம் கொண்டு நல்ல சீருறார்கள்
சேருவார்கள்
சீருவார்கள்.
சேருவார்கள்
அவர்கள் சீற்றம் கொண்டு வருவார்கள் வருவார்கள்.
வாருவார்கள்
அவர்கள் படத்தமெல்ல விரிக்கார்கள்,
விரைத்தார்கள்
பாய்ந்து மெல்ல வருகிறார்கள்.
வருகிறார்கள்.
கோபால கண்ணனை கொல்ல வேணும்
கொல்ல வேண்டும்
நாகராஜனோ நாக கன்னியோ
கண்ணியோ
பறந்து நல்ல வார போது
வாரபோது
அந்த கரடனுட நிழலு பட்டு
நிழலுபட்டு
நிழலு பட்டு
நிழலுபட்டு
அங்க நாகராஜனோ நாக கன்னியோ நிழலு பட்டு ஆகாய மார்க்கமாக என் பெருமானை கொல்ல வேணும் என்று நாகராஜன் நாகக்கன்னி அப்படியே பறந்து வராங்க.
ஓடி
என் பெருமா ஸ்ரீமன் நாராயணனை கொல்ல முடியுமா?
முடியாத முடியாத ஐயா, லேஸ் பண்ணாங்களா ஐயா.
அவர் மேலோடி பறந்து வராரு, இவங்க கீழோடி வராங்க.
ஆமா,
அவருடைய நிழலு தான் பட்டுச்சு, நிழலு தான் பட்டுச்சு, வேற ஒண்ணுமே பண்ணல.
பட்டுதோ பட்டதோ இல்லையா இல்லையா.
நிழல் பட்டாலே ரெண்டு பேரும் இறந்து போனாங்க.
ஆமா
நாகராஜனும் நாகக்கண்ணி இறந்த செய்தி அறிந்து குழந்தைகள் எட்டு பேரையும் கைலாசம் கொண்டு சேர்த்தார்.
ஆமாம் ஐயா. ஆமாம் அண்ணே.
கைலாசத்துல கொண்டு வரிசையா நிறுத்தினார்.
ஆமா,
எங்க முப்பிடாதியம்மாள, முத்தாரம்மாள, முத்துமாலையம்மாள, வடக்கு வாசல்விய, வடபத்திரகாளிய, காந்தாரிய, கனகத்துர்க்கிய, சந்தனமாரிய, மாரியம்மாள எட்டு பேரை நிறுத்தினார்.
நல்ல அம்மால நிறுத்தியாச்சு
எம்மா பார்வதி, இந்த அழகுடைய கண்மணியை தானே பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்ட.
என்ன என்ன? ஆமா,
அம்மா முப்பிடாதி அழகா அம்மா ஏறிட்டு பாருமா.
ஏற்று பாரு, ஏற்று பாரு, எப்பேற்பட்ட அழகா இருக்க, ஏற்று பாரு.
எங்க சந்தன மாரி அழகப்பாரு, துர்காதேவி அழகப்பாரு, பத்திரகாளி அழகப்பாரு, வெயிலுமுத்து அழகப்பாருன்னு பார்வதி யாரிட்டு தான் பார்த்தா.
ஆமா, ஏற்றுதான் பார்த்தா, ஏற்றுதான் நாம.
ஏறிட்டு பார்க்கும்போது அட்டகாளி எட்டு பேர்களும் தாயார முப்பிடாதி எப்படி இருக்கிறார்களானா, அவர்கள் இருண்ட நல்ல வனம
ஆமா ஐயா, எப்படி எப்படியே இருக்கிறார்களோ. ஆதேலே அதேலே ஏ போத்த
வனமதி செந்தாமரை பூத்தது போல
அனமாதேலே
ஒரு அடர்ந்தவன சோலை சோலைக்குள்ள அல்லி மலர்கள் அது பூத்தது போல.
கொள்ளை கொலை கொலை.
எங்க அட்டகாளி எட்டு பேரும் ரொம்ப அழகாக இருக்கிறார்கள். யாரிட்டு பார்த்தபோது பார்வதி தன்னையே தான் மறந்தாள். பார்வதி தன்னையே தான் மறந்துட்டார்.
ஆமா
எட்டு பேர்களும் இருண்ட வனத்தில் செந்தாமரை பூத்து குலுங்கியது போலவும், அடர்ந்தவன சோலைக்குள்ளே அல்லி மலர் பூத்தது போலவும்,
ஆமா, பூத்தது பூத்தது போலவும்.
எட்டு பேரும் செக்க சிகப்பழகும், செந்தூர பொட்டழகும், மஞ்சள் நிறத்தழகும், அம்மா மங்காத தீபம் அழகும், அம்மா குங்குமுக பொட்டழகும், கோண கிராப்பழகும்,
ஆமா ஐயா, ஆமா மண்ணே, கிராப்பழகும் கிராப்பழகும்.
அம்மாளுடைய நடையழகும், உடையழகும், முன்னழகும், பின்னழகும், முகத்தினுடைய திருவழகும் பார்த்த உடனே பார்வதி தன்னையே மறந்துட்டார்.
ஆமா, தன்னையே மெய் மறந்துட்ட, தன்னையே மெய் மறந்துட்ட.
இந்த எட்டு குழந்தைகளை இந்த பிஞ்சு வயசிலே இவ்வளவு அழகாக இருக்கிறார்களே.
இருக்கிறாங்களே இருக்கிறாங்களே.
முப்புடாதி அம்மா அழக பார்க்கும் போது இந்த சின்ன சிறு வயதிலே
ஆமா ஐயா,
அட்டகாலை எட்டு பேரும் இவர் அழகாக இருக்கிறார்களே.
ஆமா மண்ணே,
நாளை ஒரு காலத்துல பெண்களுக்கு அழகு வருவது எப்போ?
எப்ப எப்ப ஐயா?
பதினாறு வயது நிறைந்து ரெதுவானா ரெட்டிப்பு அழகு வரும்.
ஆமா
பெண்களுக்கு அழகு வரும் எப்போ வரும்?
ஆமா,
ரெதுவான காலத்துல அதுக்கு தனி அழகு வரும்.
அதுக்கு தனி அழகு, அதுக்கு ஒரு தனி அழகு வரும் ஐயா.
இவங்க இப்பவுமே இவ அழகாக இருந்தார்களானா நாளை ஒரு காலத்துல ரெதுவாகி இருந்தா இதையும் விட அழகா இருப்பாங்கல்ல.
ஆமா,
இம்ம அம்மாளோட அழகை கண்டா சிவபெருமானே நம்மளை மறந்துடுவாரு.
ஆமா, நம்ம நம்ம அத்தா ரொம்ப, ஆமா, நம்ம கூட நம்ம அத்தா ரொம்ப மோசம்.
சிவபெருமான் நம்ப கூடாது. இன்னைக்கு ஒரு தாலியா இருக்குது, நாளைக்கு ஒன்பது தாலியா ஆக்குனாலும் ஆக்குவார்.
ஆக்கிறார் ஆக்கிறார் மோசம்.
யாருக்குனவே அத்தான் நம்ப முடியாது.
ஆமா,
முன்னால ஒரு காலத்துல படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு இவர் படியளக்க போனாரு.
இவர் படியளக்க போல, இவர் படி அளக்க போல இவர் படி அளக்க படி அளக்க படி அளக்க சின்ன வீடு செட்டப் பண்ணாரு, சின்ன வீடு செட்டப் பண்ணிட்டாரு.
வேற எங்க போனாரு? கங்காதேவி என்ன ஒரு பெண்ணை தலை சடமுடிக்குள்ள வச்சாள். இவர் பொல்லாத ஆளு,
இவர் மோசமான ஆளு, இவர் மோசமான ஆளு.
இவரை நம்ப கூடாது.
ஆமா
இவரை கைலாசத்தில் வைத்தோமானா ஒரு தாலியா இருக்குது, ஒன்பது ஆக்குனால் ஆக்குவாரு.
ஆமா ஐயா,
எங்க முப்புடாதியம்மா அழக குறைக்கணும், அவ லட்சணத்தை குறைக்கணும்னு சொல்லி ஆதி சங்கரனாகிய தேவி பார்வதி இந்த முப்புடாதியம்மாளுக்கு என்ன படைத்தாளானா ரெண்டு வீர பல்லையும் வெறு சடையும்,
குறைக்கணும் குறை. ஆமா ஐயா, ஆமா அண்ணே, என்ன என்னைய படைக்கிறார்? பெருசடையோ
வீர பல்லையும் சடையும்
பெருசடையோ
வெறு சடையையும்
பெருசடையோ
எம்ம விருப்பம் போல படைத்தாள.
பெருசடையோ
ரெண்டு குஹார பல்லையும் கோரச்சடைய கோரச்சடைய ஏ கோமதி முப்புடாதிக்கு படைத்தாள. கோரச்சடையையும் ரெண்டு சூர பல்லையும் சுரச்சடையையும் ஏ சுரச்சடையையும் ஏ சுந்தரி முப்புடாதிக்கு படைத்தாள. வெறுசடையும் அமளுக்கு வீர பல்லும் வெறுசடையும் ஏ வெறுசடையும் ஒரு வெற்றி கொண்ட திருமுகமும் என்ன வெறுசடையும் அமளுக்கு கோர பல்லு நல்ல கோர சடையும் கோர பல்லு நல்ல கோர சடையும் கோர சடையும் எம்ம கோதி விட்ட தலை முடியும் கோரச்சடையும் அவளுக்கு எரித்த கண்ணும் நல்ல சிவந்த முகம் முப்பூடாதிக்கு ஏ காந்தாரிக்கு கனக துர்கா தேவிக்கு எரிந்த கண்ணும் நல்ல சிவந்த முகம் ஏ சிவந்த முகம் ஒரு அருணத்தி புருவங்களா ஐயா சிவந்த முகம் அம்மா ஆடி வாராள பாடி வாராய பாடி வாராய அம்மை ஆதாளி ஆதாளி ஆத்தா பாடி வாராய.
பாடி வாரா பாடி வாரா.
எங்க அன்னையான ஏ முப்பூடாதி, எங்க சந்தனமாரி, எங்க வெயிலு முத்தா, எங்க காந்தாரி, எங்க கனக துர்க்க அம்மா ஆடி வாரா ஆடி வாரா பாடி வாரா அந்த பாடி வாரா ஆத்தா ஆதாளி ஆதாளி ஓட்டு வாரா ஓட்டு வாரா பாடி வாரா ஆத்த பாடி வாரா ஆதாளி. எங்க அன்னையான அன்னையான முப்பூடாதி, எங்க காந்தாரி, எங்க கனக துர்க்க, எங்க வடக்கு வாச்செல்வி வட பத்ரகாளி, எங்க வெயிலு முத்தா, எங்க காமாட்சி, எங்க கனக துர்க்க ஆடி வாரா ஆடி வாரா பாடி வாரா அந்த பாடி வாரா ஆத்தாளி ஆதாளி போட்டு வாரா போட்டு வாரா பாடி வாரா பாடி வாரா. அட்டகாளி எட்டு பேரும் அழகுன்னு அழகு.
ஆமா ஐயா,
அம்மாளுக்கு ரெண்டு வீரப்பல்ல ரெண்டு விருசடையும் போட்டாங்க.
ஆமா
ரெண்டு கோரவாயும் ரெண்டு கோரச்சடையும் போட்டாங்க.
போட்டாங்க போட்டாங்க.
எதுக்கு போட்டாங்க?
எவனை எவனை ஒரு செயலை கொஞ்சம் குறைக்கணும், ஒரு அழகை குறைக்கணும்.
அம்மாளுடைய அழகை குறைக்கணும்னு சொல்லி அம்மாளுக்கு ரெண்டு வீரப்பல்லும் விருசடையும் கோரப்பல்லும் கோரச்சடையும் அம்மாளுடைய அழகு குறைஞ்சுதா?
ஆமா ஐயா, ஆமா அழகு குறையலையா, அழகு குறைய அது ஒரு ஸ்டைலா இருக்கு, அது ஒரு ரெண்டு ஸ்டைலா இருக்கு.
எங்க அம்மாளுக்கு வீரப்பல்லும் விருசடையும் சூரப்பல்லும் சூரச்சடையும் அதுவும் ஒரு ஸ்டைலா தான் இருந்தது தவிர அம்மாளுடைய அழகு கூடிச்ச தவிர குறையல.
ஆமா அழகு கூறிட்டு அழகு கூறிட்டு.
பார்த்தா பார்வதி, இவங்க அம்மா அழகை குறைக்க முடியாது.
ஆமா ஐயா, முடியாது முடியாது.
ஏ அண்ணா கோபால கண்ணா, இந்த குழந்தையை எடுத்த இடத்திலே கொண்டு விட வேண்டும்.
என்ன என்ன ஐயா, ஆமா ஆமாண்டே, ஆமா ஆமா.
அண்ணா அந்த குழந்தைய வைக்கண்டாம், எடுத்த இடத்துல கொண்டு விட்டுறண்ணா.
இந்த குழந்தை இங்க வேண்டாம், இந்த குழந்தை வேண்டாம். நம்ம அத்தை மோசமான ஆளு, உங்க அத்தை மோசமான.
அங்க எடுத்த இடத்துல கொண்டு விட நாகராஜ நாயக்கனியும் ஆண்டு போனாங்க.
அப்படி ஆமா ஆமா ஐயா.
அப்ப எங்கே கொண்டு விட? உடனே ஆண்டவன் சிவபெருமான் எம் பெருமாள் கோபாலக்கண்ணனோ குழந்தைகளை எங்கே கொண்டு விடுவார் என்று கேட்டார்.
என்ன என்ன சுவாமி? ஆமா ஆமா ஐயா, எங்க எங்க கொண்டு போய்
என்ன சக்தி முனி குடி இருக்கும், சக்தி முனி சக்தி முனி குடி இருக்கும், குடி இருக்கும் குடி இருக்கும் சந்தன சோலையிலே கொண்டு விட்டார்.
கூட இருக்கும் கூட இருக்கும் கூட இருக்கும். கொண்டு விட்டா கொண்டு விட்டா.
சந்தன சோலையிலே கொண்டு விட்டார், கொண்டு விட்டார். சொல்லண்ண சக்தி முனி குடியிருக்கும் சந்தன சோலையிலே கொண்டு விட்டார்.
ஆமாம் ஐயா,
இந்த அரும்பெரு சபையிலே இருநூறு ரூபாய் இருநூறு லட்சமாக நமக்கு பகவானை எண்ணி பாரதம் செய்யும் போது இவர்கள் செய்யக்கூடிய தவமானது கைலாசமலையே கிடுகிடு கிடுகிடு ஆட்டுது.
ஆமாம் ஐயா. என்ன என்ன ஐயா? ஆமாம் ஆண்டுகிறது ஆண்டுகிறது.
கைலாசமலையை கிடுகிடு ஆட்டும் போது பகவானும் பார்வதா தேவியும் அந்த சந்தன சோலையிலே வந்து, ஏ அம்மா வருந்தித்தவன் செய்வது என்ன, உனக்கு என்ன என்ன வரங்கள் வேணும் என்று கேட்க, எங்க முப்பிடாதி அம்மா கேட்க, ஏ ஆண்டவேனே பகவானே
ஆமாம் ஐயா. என்ன என்ன சுவாமி? வந்து வந்து கேட்க கேட்க என்ன என்ன ஐயா? பகவானே
அருளை இப்பங்களும் ஐயா, எனக்கு தட்டகாலை எட்டு பேர்க்கும் அருங்கிளியா முப்பூடாதிக்கு திரிபுரத்தில் கோட்டை வேணும், திரிபுரத்தில் கோட்டை வேணும், எனக்கு ஏழு சுத்து கோட்டை வேணும். ஏ ஆண்டவனே பகவான எனக்கு ஆனை முக தண்டியலும் அரணார் உடல் இங்க வேணும், சிங்க முக தண்டியலும் சிவனார் உடல் இங்க வேணும், கோட்டைக்குள்ள நதி வேண்டும், கும்பிடவே லிங்க வேணும், மலரெடுத்து மாலை செய்ய எனக்கு மல்லிகைப்பூ தோட்டம் வேணும், பூவெடுத்து பூசை பண்ண பூவெடுத்து
பூசை பானாயே
எனக்கு பூங்காவன தோட்டம் வேணும்.
ஐயா போங்காவனா
எம்மா முப்பூடாதி கேட்ட போது ஆண்டவனார் கடவுள் அவர் தந்தேன் தந்தேன் அம்மா, கேட்டவரம் தந்தேன் அம்மா, நீங்கள் திரிபுரத்தில் கோட்டை போட்டு திட்டமிட்டபடி ஆளல்லாம முப்பூரத்தில் கோட்டை போட்டு முகக்காணையோடு ஆளல்லாம அமைதியாக வாழ்ந்திரானார், அமைதியாக வாழ்ந்திரானார் அறுபது தலைமுறைக்கு வாழலாமே.
கேட்ட போதோ வாழலாமே.
எங்க அன்னையா முப்பிடாதி அம்மா கேட்கிறாள், எனக்கு திரிபுரத்திலே ஏழு சுத்து கோட்டை வேண்டும், முப்புறத்திலே அழகான ஏழு சுத்து கோட்டை வேண்டும், ஆனைமுக தண்டியலும் அருணாருட லிங்கமும் வேணும், சிங்கமுக தண்டியலும் சிவனாருட லிங்கமும் வேணும், கோட்டைக்குள்ள அழகான ஒரு நதி வேண்டும், கும்பிடுவதற்கு லிங்கமும் வேணும், பூவெடுத்து பூசை பண்ண நந்தவன தோட்டம் வேணும்.
ஆமா ஐயா, வேண்டும் வேண்டும். ஆமா, வேண்டும் வேண்டும் ஐயா. ஆமா ஐயா, போடி வேண்டும் வேண்டும். ஆமையா,
எங்க அன்னையாகிய முப்பிடாதி அம்மா கேட்டபோது ஆண்டவனான சிவபெருமான் கோட்டை போட்டு திட்டமிட்டபடி ஆளலாம், ஐம்பது தலைமுறைக்கு அமைதியாக வாழலாம், அகங்கொண்டு ஆணவம் கொண்டு வாழ்ந்திரானால் ஐம்பத்தி மூணாம் தலைமுறை அழிந்து போகும் என்று சொல்லி வரம் கொடுத்தார்.
ஆமா மண்ணே, ஆமா அப்படி.
வரத்தை வாங்கினாள் வடிவழகியான முப்புடாதி.
ஆமாம் ஐயா, ஆமாம் அண்ணே.
வரத்தை வாங்கி கொண்டு எங்கே வருகிறாள் என்று கேட்டார்.
எங்கே வருகிறார்?
அவளே வரமதத்தா வாங்கி கொண்டு வராள வராள வடிவழகி எங்க எங்க வருவாளோ, திரிபுரமோ வருவாளோ, திரிபுரமோ தேவியான முப்புடாதிய ஏ அன்னையான முப்புடாதி திரிபுரத்தில் வந்தல்லவோ, என்ன என்ன கோட்டை அது, இன்பமுடம் போடுவாளோ, மண்ணால கோட்டை போட்டால் மழை பெய்தாலும் கரையும் என்று, முள்ளால கோட்டை போட்டால் முசுறு வந்து, கல்லால கோட்டை போட்டால் பரிமருந்து காகாதென்று, வெள்ளியால கோட்டை போட்டால் வேடலுக்கு மின்னல் இடி தாக்கும் என்று, மரத்தால கோட்டை போட்டா வண்டு தும்பி துளைக்கும் என்று, அன்னையான முப்புடாதி திரிபுரம் தன்னதியில ஈய கோட்டை எதிர கோட்டை ஈய கோட்டை அமளே ஏழு சுத்து கோட்டை போட்டுட்டாள்.
கூடாதே வருவாளோ
அம்மா ஈய கோட்டை எதிர கோட்டை, ஈய கோட்டை எதிர கோட்டை, அமளோ ஏழு சுத்து கோட்டை போட்டாள் போட்டாள். அமளோ ஏழு சுத்து கோட்டை போட்டாள். கோட்டை கோட்டையோட உச்சியில சிம்ம கொடி கட்டுவாளு, கரட கொடி பறக்க விட்டாள். அம்மாளோட கோட்டையில அம்மா முப்புடாதி கோட்டை என்று, முப்புடாதி கோட்டை என்று அம்மா முத்து ரத்தினத்தால் எழுதுவாளோ. அப்படி கோட்டை அது ஓட்டல்லவோ கோமதி முப்புடாதி கோட்டைக்குள்ள எல்லாம் நூத்தி எட்டு லிங்கம் வைத்து அம்மா நூதனமா வணங்குவாளோ. கால பூச மதிய பூச உச்சி பூச சாம பூச அந்தி பூச மாலை பூச ஏ ஆறு கால பூசையாது பூசையாது அம்மாளகுடனே நடக்குவாளோ பூசையாது. ஏ ஆறு கால பூசையாது அழகுடனே அம்மா நடத்தும் போது ஏ முப்பூடாதி அம்மா பூசையில ஏ உச்சி கண்ணில பிறந்தவளோ ஏ பிறந்தவளோ தாயே உச்சினி மாகாளி ஓடி வராள் பிறந்தவளோ. எம்ம வேள நல்ல உனக்கு வேளையம்மோ ஏ உச்சினி.